ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி எண்பத்து ஆறு. ஓம் கங்கோத்பத்திபதாம்புஜாய நமக. கங்கா நதி உற்பத்தியாகும் தாமரை பாதங்களை உடையவருக்கு நமஸ்காரம். கங்கை நதியானது திரிவிக்கிரம அவதாரம் எடுத்த பகவான் ஸ்ரீமன் நாராயணனுடைய திருப்பாதங்களிலிருந்து உற்பத்தியானதாக வரலாறு. பகவான் திரிவிக்கிரம அவதாரம் எடுத்து ஒரு பாதத்தை விண்ணுலகத்துக்கு தூக்கிய போது பிரம்மதேவன் தன் கமண்டல நீரால் அபிஷேகம் செய்ததாகவும், அந்த நீரே எந்தவித பாவத்தையும் போக்கி தூய்மையாக்க வல்லதான நீரை பெருக்கி வரும் கங்கை என்று ஸ்ரீமத் பாகவதம் கூறுகிறது. ஒரு தினம் சீரடியிலிருந்து தாஸ்கனு மகராஜ் கங்கைக்கு, அதாவது கோதாவரி நதிக்கு நீராடச் செல்ல வேண்டும் என்று பாபாவிடம் அனுமதி கேட்டார். பாபா அவருக்கு அனுமதி மறுத்து தமது காலடியிலேயே கங்கை இருப்பதாக கூறினார். அதை ஏற்க மறுத்த பக்தரை பாபா அவருடைய பாதங்களுக்கு கீழே உள்ளங்கைகளை விரித்து பிடிக்கும்படி சொன்னார். பாபாவின் கால் கட்டை விரல்களிலிருந்து கங்கை நீர் பெருகி வந்து பக்தரின் உள்ளங்கையில் விழுந்தது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.